ஜெர்மனியில் வழக்கத்தை விட இந்த ஆண்டு முன்னதாகவே குளிர்காலம் வரக்கூடும் என வானிலை நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வழக்கமாக நவம்பர் பிற்பகுதியில் அல்லது டிசம்பர் தொடக்கத்தில் தாழ்வான பகுதிகளில் பனிப்பொழிவு ஆரம்பிக்கும். அதேவேளை ஆல்ப்ஸ், ஹார்ஸ், ஓரே மற்றும் பிளாக் ஃபாரஸ்ட் ஆகிய மலைகளில் அக்டோபரில் பனிப்பொழிவு காணப்படுகிறது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் இலையுதிர் காலம் வெப்பமாக இருப்பதால் குளிர்காலம் தாமதமாக வந்துள்ளது. இந்த நிலை இந்த ஆண்டு மாறலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். குளிர்ந்த துருவ காற்று அக்டோபரில் திடீரென வந்து முதல் பனிப்பொழிவை கொண்டு வரலாம் என சில வானிலை ஆய்வுகள் கூறுகின்றன. 800 மீட்டருக்கு மேல் உள்ள உயரமான இடங்களில் முன்கூட்டியே பனி பெய்யக்கூடும். அதே நேரத்தில் தாழ்வான நகரங்களில் மழை மற்றும் புயல்கள் மட்டுமே ஏற்படும். மலைப்பகுதிகளில் எதிர்பார்த்ததை விட முன்னதாகவே குளிர்காலம் வரலாம். எதிர்பார்த்ததைப் போல விரைவாக குளிர்காலம் வந்தால் ஓட்டுநர்கள் மற்றும் நகரங்கள் பனிப்பொழிவுக்கு தயாராக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு ஜெர்மன் வானிலை ஆச்சரியம் நிறைந்ததாக இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.